நான் மேட்டுக்கு வர்றேன். நேத்து முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது? அந்த சீட்டு என்ன சாதாரண சீட்டாது? அவர் எவ்வளவு பெரிய 70 ஆண்டு காலத்துடைய உழைப்பாளி, எத்தனை எத்தனை தலைவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் போராட்டம் நடத்தி மக்கள் 5 முறையா வந்து ஆண்டு நாட்டை ஆண்டு 6வது முறை ஆள்ற அளவுக்கு மக்களுக்கு திட்டங்கள் அள்ளி வீச மேதைகள் அவங்களாம். எவ்வளவு பெரிய தலைவர்கள் அவர்கள். நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. ஆக்க இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா. என்ன பேச்சு பேசுறீங்க? அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாது. கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறோம் கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது. கிங் மேக்கர்னா என்ன? அடுத்தவங்களை பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கிறாரு பாருங்க ஐயா கலைஞர் அவர்கள். இவர் தான் கிங் மேக்கர். நீ ட்ரிங்க் மேக்கர். நான் இங்க வர்றதுக்கு முழு காரணம் அண்ணன் தங்க குணம், சிங்கம் மனம் படைத்த அஞ்சா நஞ்சன், அருமை அண்ணன் தளபதி, முப்பட தளபதி துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவரும் எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க.